தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் karthikeyan நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இந்த பக்கம் அதிமுகல ops தலைமை 2024 கொண்டு செல்றதுல ஒரு 6 அமைச்சர்கள் சந்திச்சு அதிகமாக பேசியிருக்காங்க, ஒன்றிணையணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ops இந்த இணைப்பு இதுக்கெல்லாம் eps ஒத்துக்குவாரா?
ம் இல்லை, இப்போ இந்த இணைப்புன்றது வந்து உண்மையிலேயே வந்து அத்தியாவசியங்க என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு. அதிமுக வந்து பலவீனமாக இருக்குன்றது உண்மை. அதே போல் அந்த கட்சிக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு புத்துணர்வு பெற்று அவர்கள் திமுக ஆளும் திமுகவை வலுவாக எதிர்க்கணும்னா பலம் வாய்ந்த பழைய அதிமுகவால் இருந்தால் தான் அது சாத்தியம். இந்த பிளவுண்டு இருக்கக்கூடிய அதிமுக என்பது நிச்சயமாக 26 கூட ஒரு பெரிய அளவிற்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்காது திமுகவிற்கு.
இல்ல கட்சி, சின்னம், பதவி எல்லாம் ஒருத்தர்ட்ட வந்துடுச்சு, இது என்ன பிளவு ஒன்று இருக்கு, பிளவுபட்டு இருக்கு அப்படின்னு
ம் ரிசல்ட் வரலையே, அதுதானே முக்கியம். கட்சி ஒருத்தர் இருக்கு, சின்ன ஒருத்தர் இருக்கு, அமைப்பு ஒருத்தர் இருக்கு, ஆனால் வந்து ரிசல்ட் வர மாட்டேங்குதுல்ல.
ரிசல்ட் வரல, அதுக்காக ops சட்டன் ஓட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
நான் இல்லைன்னு நான் அப்படி சொல்லலை. நான் சொல்வது வந்து ops வந்து அது அந்த சந்தேகத்தை நானே எழுப்புறேன். ops அவர்கள் வந்து அவர் கிளைம் பண்ணுறது போல் அவர்கிட்ட வந்து இல்லை sasikala ttvdhinakaran claim பண்ணுறது போல் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு எல்லோருமே வந்து எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க, ஏன்னா அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், அங்கே மிக அபரீத செல்வாக்கு உள்ளவர்கள் அப்படின்றத அந்த வெறுமனே இந்த ராமநாதபுரத்துலையும் தேனியும் எடுத்த அந்த ரெண்டு பேரும் நின்று எடுத்த வாக்குகளை வச்சுக்கிட்டு இல்லை அவர் அங்கே இருக்கக்கூடிய அவருடைய ஜாதி பின்புலத்தை வச்சுக்கிட்டு கிளைம் பண்ணுறதுல எனக்கு அதில் முழுமையான நம்பிக்கை இல்லை. ஆனால் இவர்கள் ஆனால் எல்லோரும் ஒன்றிணையும் போது என்னன்னா அந்த ஒரு கேல்வனைசிங் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு அணியாக சேரும்போது ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளையராக பிரிஞ்சிருக்கும் போது இப்போ நீங்கள் எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டேன் அது ஒரு சில வாக்குகளாக கூட இருக்கலாமே. அந்த வாக்குகள் ஏன் பிளவுண்டு இருக்கணும்? ரெட்டலைன்ற ஒரு ஒரு விஷயத்திற்கு இப்போ ரெட்டலையும் பலாப்பழமும் குக்கரா தனித்தனியாக பிரிஞ்சு இல்லாமல் ஒரே ஒரு ரெட்டலையாக இருந்து உதயசூரனை எதிர்கொள்வதுன்றது எளிதில்லை.
எளிது.
அந்த காரணத்திற்காகத்தான் எல்லோருமே சொல்றாங்க.
நீங்க ops கூட சரி ஏதோ ஒரு இதுல இணைந்து விட்டார்.
இல்லை, இதுல முக்கியமான விஷயம் இபிஎஸ்க்கு என்ன பிரச்சனைனா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அது அவர் எடுக்கக்கூடிய முடிவுன்றது அது சரிதான். என்னன்னா ஒருவேளை ஓபிஎஸ்ஓ டிடிவியோ இல்லை sasikalaவோ மீண்டும் அதிமுகவில் ரீஇன்டெக்ட் ஆனாங்கன்னா அவர்கள் என்ன பொசிஷன்ல இருப்பாங்க, இவருடைய அதிகாரம் சேலஞ்ச் ஆகுமா அப்படின்ற கவலை அவருக்கு இருக்கும். நான் பொதுச் செயலாளராக தொடருவேனா, இல்லை இப்போ இருக்கிறது போல வந்து கொறடாவாக வந்து இவரே இருப்பாரா, இல்லை துணை பொதுச் செயலாளராக வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்க, வரக்கூடிய புதிதாக வரக்கூடிய நபர்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்க வேண்டியிருக்கும், sasikala அம்மையாருக்கோ இல்லை இவர் ops அவர்களுக்கோ டிடிவிக்கோ. ஒரு விஷயம் என்னன்னா sasikalaவால் வந்து வரக்கூடிய 26 தேர்தலில் போட்டியிட முடியாது. அதனால் வந்து நல்வாய்ப்பாக முதல்வர் வேட்பாளர் என்பதில் பெரிய அச்சுறுத்தல் இருக்காது sasikalaவிடத்திலிருந்து.
ஆனால் கட்சி பொறுப்பில் அந்த அம்மா வந்து தொடர்ந்து நான் தான் பொதுச் செயலாளர், 90% எல்லோரும் இணைப்பு ஏற்பட்டு விட்டது, 10% தான் இணைப்பு ஏற்படவில்லை என்று பேசுவதாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த 6 முக்கிய முன்னாள் அமைச்சர்கள் eps அணியில் இருப்பவர்களே வந்து அதிருப்தியில போய் மீண்டும் இணைய வேண்டும் என்று eps வாதிட்டதாக இந்த சில நாட்களுக்கு முன்பு பத்திரிகையில் வரக்கூடிய செய்திங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னன்னா, இந்த தொடர் தோல்விகளால் வந்து இரண்டாம் கட்டத்தில் eps அடுத்த கட்டத்தில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியில் வந்து ஒரு மனமாற்றம் இருக்கிறது
இல்ல, இந்த பேச்செல்லாம் எப்படின்னா sasikala ஜானகி மாதிரி இருந்துட்டோம் அப்படின்னு eps சொல்றாரு.
அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆமா, ம்
இதுக்கப்புறம் தான் இவங்க நைட்டு போய் சந்திக்கிறாங்க.
ம்
இவங்க இவ்வளவு பேசுற பிறகும் eps இருந்து பெரிய ரியாக்ஷன்லாம் ஒண்ணும் இல்லை, இணைப்பை பத்தி எல்லாம் நீங்க எங்கள்கிட்ட பேசாதீங்க அந்த மாதிரி தான் அவர் ரியாக்ட் பண்ணினாரு.
இல்லை, இப்போ நம்ம பேசிட்டு இருக்க வேலையிலே வந்து பாராளுமன்ற தேர்தல் தோல்வி கொடுத்து அவர் கட்சி ஆஃபீஸில் பேசிட்டு இருப்பதாக செய்திகள் வருது. ஆனால் அவருக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்குங்க. நீங்கள் நான் திருப்பி அதே தான் பிரச்சனை என்னன்னா, sasikala அவர்களோ ஓபிஎஸ்ஓ டிடிவியோ வந்தால் இவருடைய அத்தாரிட்டி இருக்குல்ல, இப்போ வந்து ஒரு ஒற்றை தலைவராக இருக்கிறார், இவருடைய பேச்சுக்கு மறுபேச்சு இல்லாமல் செங்கோட்டையனோ இல்லை நத்தம் விஸ்வநாதனோ இவர் வேலுமணி, CV Shanmugam, இவர்கள் எல்லாருமே கூட தங்கமணி எல்லாமே வந்து அவரோடு போய் வந்து ஒரு கோரிக்கையாக தான் வைக்கிறாங்க, நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அவங்கள திருப்பி சேர்த்துக்கலாம் அப்படின்னு. இப்போ ஆஸ் ஆன் டேட் இப்போ என்ன அவருக்கு அந்த நன்றாக தெரியும். நீங்கள் ஒருவேளை வந்து அவர் உள்ள வர்றதை வந்து ஒப்புக்கொள்கிறாருன்னா அடுத்த கட்டமாக வந்து அந்த இணைப்புக்கு இல்லை அந்த அவர்கள் ரீஇண்டக்ஷனுக்கு வைக்கக்கூடிய அடுத்த கட்டமாக எழக்கூடிய பிரச்சனையை வந்து என்ன ரோலில் வரப்போறாங்கன்ற ஒன்று இருக்கு. நீங்கள் அவங்கள வந்து என்னன்னு சேர்த்த போறீங்க? கேபி முனுசாமியோடு அவர்களை போலவே வந்து துணை பொதுச் செயலாளர்னு கொடுக்க முடியாது இல்லையா?
கொடுக்க போறீங்க.
ஏன்னா ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் ops. ஒருவேளை அவர் அதுக்கு சமரசத்துக்கு ஒத்துக்கிட்டு இல்லை பரவாயில்ல எனக்கு பதவி முக்கியம் இல்லை கட்சி இணைப்பு தியாகத்துக்கு ஒத்துக்கிற தயார்னா, அவர் ttvdhinakaran அதுக்கு ஒத்துப்பாரா?
ஆமா, தியாகத்துக்கு ஒத்துக்கிறேன், I'm ready
அவர் கட்சியை வந்து ஒருவேளை இணைப்புக்கு ஒத்துக்கிறதுனா அவர் கட்சியை கலைச்சிட்டு இல்லைன்னா அந்த கட்சியை கொண்டு வந்து இணைக்கிறோம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை. அவர் ஏன்னா அவர் தனி கட்சி நடத்திட்டு இருக்கார் குக்கராக. அவர் வந்து என்றோ ஒரு நாள் வந்து அதிமுக ரெட்டலை வந்து தெளித்து வரும்பொழுது அவர் மீண்டும் கட்சி இணைக்கிறதா அவரோட திட்டம். அதிமுக வலுவான அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக இருக்கும்போது அதில் தான் அவர் இருக்கணும் தான் அவரோட திட்டம். அம்மையார் sasikala வர்றாங்க அப்படின்னா என்ன பதவியில் அவங்க வரப்போறாங்க? sasikala அம்மையார் வந்து நான் 2026 சிஎம் கேண்டிடேட்டா இல்லை நீங்களே நின்னுக்கோங்க, அது வந்து வேற வழி இல்லை, அது சட்ட சிக்கல் இருக்கா வேணா நிற்க முடியாது. அதற்காக ஒரு துணை பொதுச் செயலாளர் கேட்கறாங்கன்னா அப்ப இரண்டாம் நிலைக்கு வந்து ஓபிஎஸ் eps தள்ளப்படுவார் இல்லையா?
sir.
அந்த அச்சுறுத்தல் இருக்கு அவருக்கு இருக்கு.
இதுக்கு இவங்க வேகமா ஒரு முடிவு எடுக்கல அப்படின்னு சொன்னால் அந்த 6 பேரும் சொன்னதுல கிளை கழகத்துல இருந்து எல்லாருமே ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க.
ம்
அந்த அதிருப்தி இப்ப வெளிப்படும். அந்த எம்பிஸ் ஏன் தோல்விக்கு காரணம் அப்படிங்கிற விளக்கம் கேட்கறதுல வெளிப்படும்.
ஆமா ஆமா. ம்
இதுல இவர் இந்த மாதிரியான ஒரு கன்சல்டேட்டட் முடிவு எடுக்கலைன்னா, இப்ப அவர் சொன்ன அறிக்கையில சொன்ன மாதிரி 7 இடங்கள்ல டெபாசிட் போயிடுச்சு, 12 இடங்கள்ல 3வது இடம், 4வது இடத்துக்கு போயிட்டாங்க, விளவங்கோட்டுல ரொம்ப 3000 3 புள்ளி சம்திங் பெர்சன்டேஜ் தான் ஓட்டு எடுத்திருக்காங்க.
ம் மூன்றாவது இடம். ம்
இதெல்லாம் இன்னும் தொடர்ந்து கொண்டு தானே இருக்கும்.
நிச்சயமா தொடருங்க. நான் அதனாலதான் வந்து 2024 அவருக்கு அந்த அவருக்கு அந்த கவலை இல்லை, அவருக்கு அந்த கவலை இருக்கு, இல்லாமல்லாம் இல்லை.
அந்த பயம் எடப்பாடிட்ட இல்லையா? தன்னுடைய பதவியை மட்டும் காப்பாத்தினா போதும் நினைக்கிறாரா, ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாரா?
அவருக்கும் வந்து கட்சி வந்து இதை கட்டுக்கோப்பாக வைக்கணும் அப்படின்றது அவருக்கு அந்த கவலை இருக்கு. சரி, அதனால தான் அவர் ஆனால் அந்த கவலை எப்போ வரும்னா 2026 நெருங்கும் பொழுது தான் வரும்.
அந்த அச்சுறுத்தலும் அவருக்கு அப்பதான் வரும். இலக்கே 24 கிடையாது. 24 பற்றி அவர் கவலையே இல்லை. நான் முன்பே வந்து அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். 2024 பாராளுமன்ற தேர்தல் குறித்து eps அவர்களுக்கு கவலையே இல்லை. அதிமுக அதை பெரிய பொருட்டாவே எடுத்துக்க. அவர்களை பொறுத்தவரை, திரு eps பொறுத்தவரை 2026 அவர் முதல்வர் வேட்பாளராக இருக்கணும், அவர் தலைமையில் ஆட்சி அமைக்கணும், மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அரசு அதிகாரத்தை அப்படின்றதான் அவருடைய குறிக்கோள். அவருக்கு அதை தாண்டி வேறு எந்த குறிக்கோளும் கிடையாது. 10 எம்பிகளை வந்து அனுப்பிச்சு விட்டுட்டு டெல்லிக்கு அனுப்புறதுலாம் அவருக்கு இஷ்டம்லாம் இல்லை.
இல்ல
அவருக்கு அது ஏதோ ஒரு முயற்சி எடுத்து பார்ப்பார். அதனால தானே கான்ட்ராக்டர்களாக தேடி தேடி பார்த்து சீட்டு கொடுத்தாங்க. எந்த முன்னணி தலைவர்களுமே வந்து சீட்டு வாங்குறதுக்கு முன் வரலையே. இபிஎஸ்க்கு அணியில், அதிமுகவில் அணின்னு சொல்வதை தவிர அதிமுகவில் யாருமே முன் வரலையே. ஓபிஎஸும் ttvdhinakaran உமே அந்த கட்சியில் அவங்க மட்டும் தான் நின்னாங்க. இந்த அமைப்புகளில் வந்து அதிமுகவில் வந்து யாருமே முன் வரல. எல்லாம் புது புது முகங்கள்னு கேட்டால் புது முகம்னாங்க. யாரும் புது முகம் இல்லை. எல்லாருமே வந்து கான்ட்ராக்டர்ஸ், ஒப்பந்தக்காரர்கள் எல்லாருமே வந்து வசதி படைத்தவர்களை தேடி எடுத்து செலவு செய்ய சொல்லி சீட்டு கொடுத்தாங்க. ஒருத்தருமே தேரல. ஏன்னா அவருக்கு அந்த இலக்கு என்பது 26 தான். அவருக்கு அது நெருங்கும் பொழுது ஒருவேளை வந்து சாத்தியம் இல்லை, பெரிய அச்சுறுத்தலுக்கு மீண்டும் பதவி இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி அதிகாரம் கைக்கு வராதுன்ற ஒரு சந்தேகம் வந்து அச்சுறுத்தல் தீவிரமாச்சுன்னா அவருக்கு இப்போ ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு ஒரு விதத்துல. 2026 அதிமுகவை எதிர்த்து களம் காணும் பொழுது நம்மளால் வலுவாக வந்து
சார், சீமான் நம்பர் கூட்டிடுச்சு, விஜய் வர போறாரு, இந்த நேரத்துல ஏதோ ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்கு, அதிமுக ஓட்டு இருக்கு, ரெட்டை இலை என்னுடைய ஓட்டு என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது எப்படி இலக்கு என்னிடம் இருக்கிறது.
ம் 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 ம்
ஆனா 2026 களம் அப்படி இருக்காதுல்ல.
அதே சீமானும் தானே இருக்காங்க. அவர் விஜய் வர்றாரு வர்றாருன்னு வர்றேன்னு தெரில, அதை விட்டுருங்க, அவர் வர்றப்ப பார்க்கலாம். அவர் கட்சி ஆரம்பித்து Twitter இல் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு இது வரைக்கும். அவர் மாணவர்களை கூப்பிட்டு வந்து சீட்டு கொடுக்கறது இல்லை சாப்பாடு போடுறதை தாண்டி வந்து இது வரைக்கும் ஆக்டிவ் அரசியலுக்கு ஒன்றும் அறிக்கையை பேசுறதை தவிர ஒன்றுமே பண்ணல. மோஸ்ட்லி Twitter இல் அரசியல் பண்ணுறார். அந்த நிகழ்ச்சியில் மட்டும்தான் பேசியிருக்கார். மக்கள் பிரச்சனைக்காக காலத்துக்கு வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்கவே இல்லை. முதல் முறையாக மக்கள் பிரச்சனை கருத்து சொன்னதே அந்த நீட்டுக்கு பேசுனது தான். அதை அந்த அரசியல்லாம் பண்ணாலாம் ஓட்டுலாம் வராது. ஏதோ உங்களோட இருக்கக்கூடிய செல்வாக்குக்காக கொஞ்சம் ஓட்டு வருமே ஒழிய அதில் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. அது சீமானோட சேர்ந்தாலும் அந்த சீமானும் இருக்காரு, இப்போ பாமகவும் இருக்குல்ல. ஆனால் ஏன் விக்கிரவாண்டியில் எல்லாரும் வந்து admk ஓட்டு எங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க? அங்கே தான் வெறும் நம்பிக்கை மட்டும் இருக்குன்னு விட்டுட்டு போக வேண்டியது தானே. விடலையே. ஏன்னால் அதிமுக என்ற ஒரு கட்சிக்கான செல்வாக்கும் இருக்குது, இரட்டலைக்கான ஓட்டும் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த இருதுருவ அரசியல் வந்து இன்னும் கூர்மையாக தான் இருக்குது. அது மட்டுப்பற்றெல்லாம் இல்லை. அதிமுக இன்னும் பலவீனமெல்லாம் அடைஞ்சிடல. அதிமுக என்ற கட்சிக்கு இன்னும் செல்வாக்கு இருக்கிறது, அவர்கள் பலமாகத்தான் இருக்காங்க. பாஜக வந்து 18% வந்துருச்சு, Annamalai பெருசாக வந்துட்டார். இந்த பிம்பம்லாம் வந்து 2024 தேர்தலில் செல்ஃபே எடுக்காது. நீங்கள் ஏன் பாமக வந்து அதிமுக?
அப்ப karthikeyan சாரே சொல்லுவாங்க 2026ல அதிமுக வர்சஸ் திமுக தான் போட்டி இருக்கும்.
ஆமா, அதுல சந்தேகமே இல்லையா எனக்கு. அதுல சந்தேகமே இல்லை. அன்லெஸ் விஜய் சத்திய கட்சிக்காரங்களுக்கு அந்த சந்தேகம்லாம் இல்லைங்க.
கட்சிக்காரங்களுக்கே சந்தேகம் இருக்கு சார். கட்சிக்காரங்களுக்கு
கட்சிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வந்து ஃபியர் ஆர் டவுட் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம வந்து வலுவாக திமுகவை, ஸ்டாலினுடைய திமுகவை எதிர்க்கணும்னா நம்ம ஒன்றுபட்டு இருக்கணுன்ற ஒரே ஒரு குறிக்கோள் தான் அவங்களுக்கு. தொண்டர்கள் மத்தியில எல்லா தரப்புலையும், அதிமுக இருக்கக்கூடிய எல்லா தரப்புலையும் அவர்கள் ஒன்றுபட்டு இணைந்து வந்து ஒரு வலுவான அதிமுகவை உதயசூரியனை எதிர்க்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் தான் இருக்கு. தலைவர்கள் மத்தியில வந்து அவர்களுக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், அந்த பவர் கால்குலேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதனால தான் இந்த இணைப்பு சாத்தியம் இல்லாமல் போகுது. யார் எங்க இருப்பார்கள், யாருடைய அதிகாரம் மட்டுப்படும், யாருடைய கை ஓங்கும், இந்த கணக்குகளால் தான் அது தள்ளி போய் கொண்டிருக்கு. இது it's not a question of ego. இது வந்து அரசியல் எதிர்காலம். ஒரு இப்ப இவர் வந்து பயங்கர செல்வாக்கில் இருக்கார், ops செல்வாக்கில் இருக்காரு, அவர் வந்து இது பண்ணிடுவாருன்னு அப்புறம் இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சாதிச்சு காட்டிருக்காருங்க களத்துல? ராமநாதபுரத்துல டெபாசிட்டை காப்பாத்திட்டாரு. ttvdhinakaran அங்க தேனியில அவர் அப்பவே என்ன பண்ணியிருக்காரு, இப்படி பண்ணியிருக்காரு, நாங்க இங்க ஓட்டு வரலையே, நீங்க ஜெயிக்கலையே, இதை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்களுக்கு. ஆனாலும் அதையும் தாண்டி ஏன் வந்து இணைப்பு நடக்கணும் அப்படின்னா, அந்த ஒரு ஒன்றுபட்ட அமைப்பாக அவர்கள் இருந்தால்தான் திமுகவை எதிர்ப்பது வந்து சாத்தியம். அதனால அந்த இணைப்புன்றது வந்து அவர்களுக்கு அத்தியாவசியம், அதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க இவங்க ரெண்டு பேரும் இருதுருவ அரசியல் தானே. ஆமா, இருதுருவ அரசியல் தாங்க இன்றளவும். நீங்க வந்து கூட்டணியில் யார் இருக்கா பாமகவோட? இன்னைக்கு பாஜக தானே, nda கேண்டிடேட் தானே இவர் அன்புமணின்றவர் விக்கிரவாண்டியில. எதுக்காக ஜெயலலிதா போட்டோ வச்சு ஓட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அங்க ops இருக்காங்க, ammk இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்காங்க.
அவங்களுக்கு அந்த கட்சிக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையா?
அமமுகவுடைய கொடியில ஜெயலலிதா இருக்காங்கல்ல சார்.
நீங்க அதிமுகவோட ஓட்டு எங்களுக்கு வரும்னு எதுக்கு சொல்றாங்க?
ஜெயலலிதாவுடைய ஓட்டு இவர் வச்சிருக்கிறது
அதிமுக எந்த கட்சியை சேர்ந்தவங்க? அதிமுக ஓட்டு எங்களுக்கு வரும்னு தானே சொல்றாங்க. அதிமுகன்ற கட்சி வந்து திரு எடப்பாடி பழனிசாமியோட தானே. நீங்க அதையும் தாண்டி ops டிடிவி கூட விட்டுருங்க, நீங்க எந்த கூட்டணியில இருந்து முடிச்சுட்டு வெளியில வந்தீங்களோ அந்த அதிமுகவோட ஓட்டு எங்களுக்கு போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஜெயலலிதா படத்தை போட்டு கேட்டா வந்து சாக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, எங்க கூட டிடிவி இருக்காரு, ops இருக்காரு, அதுக்காக கூட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கே நல்லா தெரியுது அங்க அதிமுகவுக்கு தான் ஓட்டு, பாஜக ஓட்டு கிடையாதுன்னு தெரியுது இல்லையா? அதனால தான் நான் சொல்றேன், இருதுருவ அரசியல் இன்னும் வலுவாக தொடர்ந்துட்டு இருக்கு. அதனால அது வந்து இன்றைய நிலையிலும் வலுவா இருக்கு. ஏதோ பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சில பகுதி Annamalai கட்சி ஓரளவுக்கு வளர்த்திருக்கார், மாற்று கருத்து இல்லை, அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு இளைஞர்கள் மத்தியில், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை வச்சு அவர் ஏதோ வந்து பாஜக வளர்ந்துருச்சு, இருதுருவ அரசியல் வந்து முடிவுக்கு வந்துருச்சு, முடிவு பெற்றுருச்சு தமிழ்நாட்டில் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் அபத்தம். இன்றும் வந்து அந்த பொலிட்டிக்கல் டைகாட்டமி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. டிஎம்கே வர்சஸ் admk தான் களத்தில் வலுவா இருக்கு. admk தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய சுணக்கம் வந்திருக்கு, ஒரு அயற்சி வந்துருச்சு. காரணம் வந்து தொடர்ந்து தோல்விகள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து அது ஒரு சின்ன பை எலெக்ஷனாக இருக்கலாம். இப்போ விக்கிரவாண்டி வந்துச்சு தோத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை நின்று தோத்துருந்தால் 10ன்றது 11 தோல்வின்னு இருப்பாங்க. ஆனால் அது என்னன்னா அது ஒரு பெரிய தாக்கத்தை வந்து பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் இல்லையோ, தொண்டர்கள் மத்தியில் ஒரு அயற்சி இன்னும் கூடுதலாக்கும். என்னடா இது தோத்துட்டே இருக்குமோன்ற அந்த ஒரு சோர்வை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். அதை சரி செய்வதற்காகத்தான் வந்து ஏன் இப்போ வரக்கூடிய செய்திகள் கிளைக்கழகங்கள்ல வந்து இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் வேலையை செய்யலை பாராளுமன்றத்தில். ஏன்னா பாராளுமன்றம் அவங்க இலக்கே கிடையாது. இல்லை, அதுதான் சொல்றோம். அப்போ அந்த அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும்னா நீங்க வந்து உங்களுக்கு ஒரு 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 ஏதாவது ஒரு எனர்ஜி வேணும்ல.
இணைப்பு அவசியம், இப்போதைக்கு இணைப்பு அவசியம்.
அதிமுகவை பொறுத்தவரை அந்த கட்சி ஒன்றுபட்ட கட்சியாக இருக்கணும்.
அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தரையாவது இணைச்சுக்குங்க,
ஒருத்தர் இல்லைங்க, ஒருத்தர் இல்லை யாரு, ஒருத்தர் யாரை யார் இணைக்க போறீங்க?
3 பேர்ல ஒருத்தரையாவது வச்சுக்க, ops இணைச்சு.
ops மட்டும் இணைக்கிறது, இவரை மட்டும் இணைக்கிறது, ops மட்டும் கூட இது இந்த ஒரு நபர் வர்றதுனால கூடுதலாக வேல்யூ அடிஷன்லாம் எது கிடையாதுங்க. நான் ops சேர்ந்து தானே இருந்தார் 2021 ஒன்றா தானே களம் கண்டாங்க.
ஆமா,
யூனிஃபைடு admk, அதாவது டிடிவியும் sasikala விட்டுருங்க, அப்போது யூனிஃபைடு admk தானே இருந்தது அவர்கள் பார்வையில், இரட்டை தலைமையில். என்ன ஜெயிச்சாங்க? மேற்கு மண்டலத்தில் வடக்கு மண்டலத்தில் மட்டும்தானே கொஞ்சம் ஜெயிச்சாங்க, தென் மாவட்டங்களில் ஒன்றும் வரலையே. அப்போ செல்வாக்கு மிக்க தலைவரா
கேட்டதுக்கு அன்னைக்கு ops என்ன சொன்னா 10.5% வன்னியர்களுக்கு கொடுத்ததுனால இங்க எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுடுச்சு.
அது கொடுத்ததுனால தான் இப்போ ஓட்டு வந்துருச்சுன்றாங்க அதிமுக. அதனால தான் நாங்கள் இந்த பகுதியில் கொஞ்சம் ஜெயிச்சிருக்கோம். பாராளுமன்ற தேர்தலில் வந்து கணிசமாக வந்து வன்னியர் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து வாக்கு வந்திருக்கு, அதிமுக ஓரளவுக்கு வாக்கு வந்திருக்கு, உண்மைதான், இல்லைன்னு மறுக்கல. ஆனால் அதற்கு காரணம் வந்து இந்த இடஒதுக்கீடு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ எப்படி நீங்கள் இந்த முரணை எப்படி சரி செய்யறது? அப்போது உங்களுக்கு முட்டுக்கட்டையாக வந்து இணைப்புக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது இந்த 10% சொல்ல போறீங்களா? அதெல்லாம் இல்லை. ஒரு ராப்ரோச்மெண்ட்டை வந்து தடுக்கக்கூடிய விஷயம் என்பது தனிப்பட்ட தலைவர்களுடைய பவர் கால்குலேஷன்ஸ், யார் எங்கே இருப்பார்கள், யார் மட்டுப்படுவார்கள், யார் பலவீனமாவார்கள், யார் பலம் படுவார்கள் அப்படின்ற அந்த கால்குலேஷன் தான் வந்து தள்ளி போக வச்சுட்டே இருக்கு. அது எப்படின்னா ஒரு இன்னவிட்டபிலிட்டிங்க, இந்த இணைப்புன்றது தவிர்க்க முடியாதது. அது ஏதோ ஒரு கட்டத்தில் நடந்துதான் ஆகணும். அது எந்த மாதிரி அந்த இணைப்பு நடக்குது, இல்லை யார் அந்த ஒரு சமரசம் ரெண்டு தரப்புலையும் ஏதாவது ஒன்று இருக்கணும். அப்போ அந்த அது ஏதோ ஒன்று நடந்தால்தான் அந்த மொமெண்டத்தை வந்து அந்த கேடருக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கும். எல்லாமே வந்து எவ்ரி திங் ரெடியூசஸ் டு அந்த கேடர்ஸ் கான்ஃபிடன்ஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்கு தான் அந்த இணைப்பே தேவை. நான் அதுக்கு தான் உங்களுக்கு 21 உதாரணம் சொன்னேன். ops உள்ள இருந்தார், ஏன் தென் மாவட்டங்களில் ஒன்றும் ஒரு பெருசாக வந்து அப்போ ஒன்றும் ஜெயிக்கவே இல்லை. அப்போ ops அப்போ மட்டும் செல்வாக்கு இல்லைன்னு அர்த்தமா? இல்லை sasikala வந்தால் தான் வந்துடும் அப்படின்னு? sasikala வந்து இவங்க ஜெயிச்சிட்டுங்கிறதுக்காக தான் அவங்க விலகியே இருந்தாங்க, அப்போ ஏன் வரல? ttvdhinakaran வந்து அப்புறம் 2019 வந்ததெல்லாம் வந்து ஏன் இந்த அளவு வரல? இந்த கேள்விகள்லாம் இருக்குது. 2021 ஏன் வரல அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா ஏதாவது சொல்ல முடியுமா? அப்போ என்ன பிரச்சனைனா, இவர்கள் அந்த இணைப்புன்றது வந்து ஒரு மொமெண்டத்தை கிரியேட் பண்ணும், காடர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஒரு நிலையில இருந்துட்டு ஒரு அணியாக வந்து வாக்கு செலுத்துவாங்க இல்லையா அவர்கள். இவர்கள் எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரே புள்ளி ஒன்றே ஒன்று தாங்க, திமுக எதிர்ப்பு. மற்றபடி இந்த கட்சிக்கு ஒரு கொள்கையும் கிடையாது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதிமுக போய் யாரை கேட்டீங்கன்னாலும் கொள்கை என்னன்னா, இல்லைங்க திமுக எதிர்ப்பு தான் அப்படிம்பாங்க. அந்த கட்சி உருவானதே அதுக்கு தான், இல்லைன்னு மறுக்கல. அந்த கட்சி வந்து அதை இயங்குவதே வந்து திமுக இணை எதிர்ப்பை தாண்டி எதுவுமே இல்லை. கொள்கை அளவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவோடய அவங்க காம்ப்ரமைஸ்க்கு ரெடியாக தான் 4.5 வருஷம் அப்படி தான் ஆட்சி நடத்துனாங்க. பாஜக ஆட்சி மாதிரி தான் அது நடந்தது. அதனால அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு வலுவா திமுகவை எதிர்க்கணுன்ற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா இவங்க இந்த சமரசத்துக்குள்ள வந்துருவாங்க. அது எப்போ வரும் அப்படின்ற கேள்வினா, இல்லை இது சாத்தியம் இல்லை. இந்த முறை 2026 வந்து ஒரு பெரிய இதே போல ஒரு தோல்வி அடைந்து ஆட்சி மாற்றம் நிகழவில்லை, திமுக தொடர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன். திமுகவில் வந்து அதிமுகவை தவிர வேற யாராவது ஒருவர் ஆட்சியில் தொடர்ந்தாருன்னா அன்று வந்து எடப்பாடி பழனிசாமியோடைய அரசியல் அஸ்தமனம் ஆயிடும்.
சார், சாத்தியமா சாத்தியம் இல்லையா? நீங்க சாத்தியம் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. சாத்தியமா சாத்தியம் இல்லை இணைப்பு, அது மட்டும் சொல்லுங்க.
இல்லை இணைப்பு வந்து நடக்குங்க, அது இன்னவிட்டபிலிட்டிங்க. நான் தான் சொல்லிட்டேன், நான் கட்டாயம் நடக்கும், நான் தான் சொல்றேன்.
நடக்கும்னு சொல்லுங்க. நடக்குமா நடக்கா?
அது வந்து தவிர்க்க இயலாததுங்க அது.
நன்றி.
ஆனால் நடக்கக்கூடிய சூழல் என்பது தான் வந்து எப்பொழுதுன்னு நமக்கு தெரியல. அது வந்து இது 2026 அதான் சொல்ல வாழ்வா சாவா தேர்தல் edappadi palaisamy அவர்கள் அந்த 26ல் தோல்வி அடைந்தால் அவருடைய அரசியல் அஸ்தமனன்றது ஆரம்பிச்சு முடிஞ்சிடும் ஆல்மோஸ்ட். அதற்கப்புறம் இந்த மாதிரிலாம் யாரும் கூட இருக்க மாட்டாங்க. அவர்கள் அம்மையார் ஜெயலலிதாவோ கலைஞரோ எல்லாம் கிடையாது, இல்லை ஸ்டாலினோ கிடையாது. அவர் வந்து இன்னும் வந்து ஸ்டேச்சரில் வளர வேண்டியிருக்கு. ஆனால் அப்போது அந்த தேர்தல் 26 தனக்கான வாழ்வா சாவா தேர்தல் டூ ஆர் டை எலெக்ஷனில் நாம் வேற வழியே இல்லை, இதை தவிர்க்கவே முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு புஷ் டு the வால்னு சொல்லுவாங்கல்ல, தள்ளப்பட்டு நிச்சயமாக அவர் ஒப்புக்கொள்ள வேண்டிய சூழல் வரும். ஒருவேளை அவர் கூட இருக்கக்கூடியவர்களே அவரை அதை நோக்கி தள்ளலாம், இல்லை வந்து இன்னும் மூன்றாவது சக்தி இல்லைன்னா வெளியிலிருந்து வேறு சக்திகள் வந்து டெல்லியிலிருந்து 2017 எதனெல்லாம் பண்ணுச்சோ அதுவாக கூட இருக்கலாம். பட் ஆனால் இல்லை ஒருவேளை வந்து அதை எல்லோருமே உணர்ந்து அதிமுகவில் இப்போ இருக்கக்கூடிய இந்த 6 அமைச்சர்கள் சொன்னாங்க இல்லையா, அவர்களோ இல்லை மித்தவர்களோ வந்து உணர்ந்து அந்த இணைப்பு தவிர்க்க முடியாதது, இந்த கட்சியினுடைய இருப்பே வந்து எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ் இருக்கு, நம்ம இருப்பே வந்து தக்க வச்சுக்கணும்னா அந்த இணைப்பு தவிர்க்க முடியாத அத்தியாவசியம்னு சொல்லும் பொழுது அதை edappadi palaisamy உணர மறுத்தாருன்னா அந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியை தனிமைப்படுத்தப்படுவார். அதுவும் நடக்கலாம்.
நிச்சயமா சார், நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. அந்த குறைதீர் கூட்டத்துக்கு பிறகு என்ன நடக்கு அப்படின்னு பார்த்துடலாம்.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி நம்ம சந்திக்கலாம். நன்றி.